நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன், பாமக பாஜக இருக்கிற இடத்தில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டோம். இந்தியாவில எந்த அரசியல் கட்சி தலைவனுக்கு இந்த தில்லு இருக்கிறது சொல்லுங்க. நான் சொல்றேன், நான் சொல்றேன். என்ன மாதிரி சொல்றதுக்கு ஒருத்தர் சொல்லு, ஒரே ஒருத்தர் சொல்லு. இந்தியாவில் யாரே ஒருவனை விரல் காட்டு. நான் சொல்றேன், பாமக இருக்கிற இடத்தில் பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம். சும்மாலாம் சொல்லல, நான் இருக்க மாட்டோம். காம்ப்ரமைஸ் ஆகிறதான் கிடையாது, இருக்க மாட்டோம். துணிஞ்சு சொல்றேன். திமுக முன்னெடுக்கணும்னு நான் சொல்றேன். அகில இந்திய அளவுல திமுக தான் இருப்போம்னு சொல்றேன். சில பேர் இந்த தலித் இயக்கங்களே சில பேர் இருக்கிறாங்க, அவங்களும் சங்கிகளாக தான் இருக்கிறாங்க. அவனை எதுக்கு எடுத்துக்கிட்டாலும் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு. என்ன நான் போய் முட்டு கொடுக்குற அளவுக்கு திமுக நான் கீழே சாயிர நிலையா இருக்கு? சாயிர சொல்லிட்டு தானே முட்டு கொடுப்பாங்க. திமுக தனியா நின்னாலே ஆட்சி வரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குதானே செய்யுது. இவங்க எல்லாருக்குமே ஒரு பொறாமை, ஒரு ஜெலசி. இவ்வளவு கட்டுப்பாட்டை 5 மணி நேரம் எந்த இயக்கம் காணும்? காசு கொடுத்து கூட்டிய கூட்டமா? கொள்கை சார்ந்த இயக்கம் இது. திரிபுவாதம் பேசல. பார்ப்பனியத்தை விட கொடூரம் வேற என்ன இருக்கு? சில பேர் தெலுங்கர்களை எதிர்த்துட்டு உட்கார்ந்துக்கிறாங்க, கன்னடர்களை எதிர்த்து. என்ன அரசியல் இது? What nonsense! என்ன முட்டாள்தனமான அரசியல்! ஓ, டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் ஹிந்தி பேசுறவன்யா, பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி, அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. என்ன முட்டாள்தனமான அரசியலாக இருக்கிறது! மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல். மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி, முதலீட்டு வந்தேறி. ஆள் வந்தாதான் வந்தேறின்னு அர்த்தம் இல்லை. அவன் முதலீடு பூரா இங்கதான் போடுறான். அதானியின் முதலீடு இங்க இருக்கு, அம்பானியின் முதலீடு இருக்கு. சுரண்டான், கொள்ளையடிக்கிறான். தமிழ்நாட்டுக்குள்ள ரோடு போடுறவங்க யாரு? தமிழனா போடுறான். வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வரான். அவனா அவன் எதிரி? அவனா அவன் எதிரி? கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது? என்ன அரசியல் இது? பார்ப்பனியத்தை எதிர்க்காமல், இந்திய தேசியத்தை எதிர்க்காமல், இந்து தேசியத்தை எதிர்க்காமல், சாதியத்தை எதிர்க்காமல், பார்ப்பனிய பணியா கூட்டு கொள்ளையை எதிர்க்காமல், எவ்வளவு பெரிய கொள்ளை! அதானி 8 வருடத்தில் உலக பணக்காரன். கேள்வி கேட்டிருப்போமா? எப்படி அவனுக்கு இந்த பணம் வந்துச்சுன்னு? அவன் மோடியின் பினாமியா இல்லையா? பாராளுமன்றத்தில் நான் பேசினேன், உனக்கும் அதானிக்கும் உறவு என்னன்னு விளக்கம் சொல்லுன்னு பேசினேன். பிரதமர் விளக்கம் சொல்ல வேண்டும். அதானிக்கும் தனக்கும் என்ன உறவு என்பதை விளக்க வேண்டும். உட்கார்ந்துட்டாங்க அந்த அம்மா, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா அது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் தான்.
எவ்வளவு ஆபத்தான ஒரு அரசியலை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு அரசியல், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல், தேவாலயங்களை தாக்குகிறார்கள், மசூதிகளை தாக்குகிறார்கள். தமிழ்நாட்டில் அது வரப்போகுது, அதுக்கான அச்சாரம் தான் இவர்கள்லாம் போடுறாங்க. இவன் வந்து ஆத்திரமூட்டும்படி பேசுகிறான் அந்த கூட்டத்தை. என்ன நீ பேசுனதுலாம் பத்தாது, திருமாவளவன் தூங்கவே கூடாது அப்படி பேசுகிறான். ஏய், நீ எல்லாம் பேசி நான் வந்து அதுக்காக வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அரசியல் விட்டு ஓடுறேன்னா என்னையா அது? 32 வருஷத்துல நம்ம பார்க்காததா? எனக்கு வந்த நெருக்கடிகள்லாம் வேற. அவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தேன், அதனால தான் எனக்கு நெருக்கடி வந்துச்சு. அது சட்டியோட விட்டு அடிச்சாங்க, நான் தான் பாதுகாப்பு கொடுத்தேன். இதெல்லாம் வந்து வெளியில் பொது வெளியில் பேச வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா சொல்லி காட்டக்கூடாது, நமக்கு அந்த தன்மை இல்லை. அண்ணாமலை வந்து தூண்டுறாரு, நீ பேசு நீ பேசு. அதுக்கு என்ன அர்த்தம்னா இங்கே பதட்டத்தை உண்டு பண்ண விரும்புகிறாங்களாம். மருத்துவர் ராமதாஸ் அப்படிதான் வந்து எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. 81% 19% மோதி பார்க்கலாம். என்னங்க இது? பெரியார் சிலையை திறந்தவர், பெரியார் படத்தை வச்சிருந்தவர், பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கின மண்ணில் தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கினார். அவங்க பின்பற்றிய சோசியல் இன்ஜினியரிங்க இவர் பின்பற்றினார். அவங்க முஸ்லீம்களை பார்த்து லவ் ஜிஹாத்னாரு, இவர் தலித்துகளை பார்த்து நாடக காதல்னார். அது அப்படியே காப்பி அடிச்ச அரசியல். அதெல்லாம் தெரிஞ்சுதான் முன்கூட்டியே வெளியே வந்துட்டார் நம்முடைய அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள். அவர் வந்து உண்மையிலேயே மேதகு பிரபாகரனை நேசித்ததால் அவர் தப்பிச்சு வெளியே வந்தார். இப்ப அண்ணன் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் வேற சொல்றாங்க.